ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் Uma Garden. இன்றைய பதிவில் ஆன்லைனில் வாங்கின சாமந்தி செடிகளை ஒரு சின்ன தொட்டியில் நடவு செய்து வச்சோம். இப்போ ஒரு மாத காலமாகுது. இப்போ இந்த செடிகளை பெரிய தொட்டியில் ரீபாட்டிங் செய்ய போகிறோம். ரீபாட்டிங் வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். சாமந்தி செடிகளுக்கு அதிகமான தண்ணி தேங்கி இருந்தோம்னா வேரழுகல் நோய் வந்துடும். நான் இந்த தொட்டியில் நடவு செய்த நாள்லேருந்து கண்டினியூவாக எங்கள் ஊரில் மழை. அப்படியே என்னுடைய சாமந்தி செடிகள் பாருங்கள், தழ தழன்னு வளர்ந்து வர்றாங்க. இப்போ இவங்களுக்கு போதிய அளவு இடம் கிடைக்கல, ரொம்ப நெருக்கமாக நட்டு வச்சுட்டேன். இப்போ பெரிய தொட்டியில் ரீபாட்டிங் செய்திடலாம். ரீபாட்டிங் செய்வதற்கான மண் கலவையை முதல்ல பார்த்துடலாம். ஒரு பங்கு செம்மண் எடுத்திருக்கேன், ஒரு பங்கு மாட்டுச்சாண எரு, ஒரு பங்கு மண்புழு உரம், ஒரு பங்கு தேங்காய் நார் கழிவு, ஒரு பங்கு எம்சாண்ட், அப்படி இல்லைன்னா மணல், ரெண்டுமே எது இருந்தாலும் கலந்துக்கலாம். இங்கே செடியில் வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்காக வேப்பம் புண்ணாக்கு எடுத்திருக்கேன். இதெல்லாம் இப்போ மிக்ஸ் பண்ணி இந்த தொட்டியில் தான் நம்ம நடவு செய்ய போகிறோம். இந்த மண் கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி மண்ணை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது தொட்டியில் எடுத்து போட்டுக்கலாம் அந்த மண் கலவையை. இப்போ இந்த சாமந்தி நாட்டுக்குள்ள எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வேர் விட்டு வளர்ந்துருக்குன்னு. வாவ், சூப்பராக வேர் பிடிச்சி வளர்ந்துருக்காங்க. ரெண்டு செடியும் சேர்த்து நட்டிருக்கேன். இப்போ நம்ம தனித்தனியாக நடவு செய்யலாம். அப்போ தான் செடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த செடி எடுத்து பார்க்கலாம். ஒரு 4 இல்லை 5 செடி நட்டால் தான் நல்லா வேகமாக வளருவாங்க. தொட்டியில் தனித்தனியாக நடவு செய்திடலாம். கொஞ்சம் இடைவெளி விட்டு நட்டால் தான் செடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து நடவு செய்யும்போது இந்த கார்னரில் தான் நமக்கு வேர் இருந்தது. நம்ம இந்த கணு வரைக்கும் நட்டதால் இந்த கணுவுலையும் வேர் பிடிச்சி வளர்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு கணுவுலேயும் வேர்கள் பிடிச்சி வளர்ந்து நல்லா படர்ந்து வளரக்கூடியது இந்த சாமந்தி செடி. இப்போ நடவு செய்திடலாம். தரையில் நட்டோம்னா அப்படியே படர்ந்து வளருவாங்க. நம்ம தொட்டியில் நடுறதால ஒரு ஒரு செடியாக இடைவெளி விட்டு விட்டு நட்டுட்ருக்கோம். அவ்வளோதான். ஒரு 6 செடி நட்டிருக்கேன், போதும். ரெண்டு ரெண்டு செடியாக நடவு பண்ணியிருந்தோம். இப்போ அதுலேருந்து ஒரு ஒரு செடி எடுத்து இப்போ 6 செடி நடவு பண்ணியிருக்கோம். இதில் ஒரு 4 செடி அப்படியே இருக்குது.
அடுத்து இந்த சின்ன தொட்டியில் இருக்கக்கூடிய சாமந்தி நாற்றுக்களை இந்த பேக்கில் நடவு செய்ய போகிறேன். சூப்பராக எல்லா செடிகளும் தனித்தனியாக நடவு செய்துட்டோம். இப்போ தண்ணி கொஞ்சம் லைட்டாக தெளிச்சிக்கலாம். இந்த சாமந்தி செடியை நடவு செய்தோம் அப்படின்னா செமி சாலிடான சன்லைட்டில் வைக்கணும். தண்ணி அதிகமாக தேங்கக்கூடாது செடி தொட்டியில். அடிக்கடி நிறைய உரங்களும் கொடுக்கக்கூடாது. இந்த மூணையும் நம்ம கவனித்தோம் அப்படின்னா எந்த செடியும் சூப்பராக வளரும். யார் செடி வச்சாலும் அருமையாக வளரும். ஃப்ளஸ் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா எந்த செடியும் சூப்பராக செழித்து செம்மையாக வளரும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு சாமந்தி செடியிலையும் நல்ல பூக்கள் எடுக்கலாம். இதே மாதிரி மண் கலவையை நீங்களும் கொடுத்து செடிகளை ரீபேர் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது போல் அருமையான பூக்களை நீங்களும் பறிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதனுடைய வளர்ச்சியை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Happy gardening. Thanks for வாட்சிங்.